KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். கடகராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள்லாம் நன்மைகள் செய்யும்னு பாத்தீங்கன்னா, குருவானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்துக்குரிய அதிபதி. ஆறாம் இடம்ங்கிறது பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானம், ஒன்பதுன்னு பாத்தீங்கன்னா திரிகோண ஸ்தானம். இந்த குரு பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்குரிய அதிபதியாக இருந்தாலும் அவர் திரிகோணஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்குரிய அதிபதியாக இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு நல்ல பலன்களை செய்வார். இந்த குரு பாத்தீங்கன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு தந்தை ஸ்தானத்துக்குரிய அதிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தையின் மூலமாக பாத்தீங்கன்னா வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தன லாபங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த தன லாபமானது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் தந்தை வழி சொத்துக்கள் மூலமாகவோ அல்லது பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவோ உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி, ராகு, சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கும் அப்பாவுக்கும் பாத்தீங்கன்னா மன கருத்து வேறுபாடுகள் என்பது வந்து போகும். இந்த மன கருத்து வேறுபாடுகள் பெரும்பாலும் சொத்து சம்பந்தமாக வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த குருவானவர் பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக தன லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த குரு பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறதுனால பிள்ளைகளின் வழியின் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் வரும். அதோட இந்த குரு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால யாரெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணத்தை எதிர்பார்க்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் திருமணமானவர்களுக்கு பாத்தீங்கன்னா உடனே வந்து குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல நாட்கள் காத்திருந்தவர்களுக்கும் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காதலிக்கிற கடகராசினியர்களுக்கு இந்த மாசத்துல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய காதல் ஸ்தான அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாக இருக்கிறார். ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிதான அளவுக்கு உங்கள் இருவரையும் பாதிக்காது. ஓரளவுக்கு காதல்ல பாத்தீங்கன்னா நல்லபடியாக போகும். அப்புறம் குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல விழுகிறதுனால கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா அந்யோன்யம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா ஒற்றுமைகள் ஏற்படும். தரகு தொழில், கமிஷன் தொழில், அதே மாதிரி ஜவுளி கடை, அதே மாதிரி கூட்டு தொழில், இந்த மாதிரி பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்னாம் இடத்துக்குரிய அதிபதி. அந்த பதினொன்னாம் இடத்துக்குரிய அதிபதி பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து உச்சமாக இருக்கிறார். அதே நேரம் ஒன்பதாம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால தந்தை வழி மூலம் உங்களுக்கு அதிக லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்ததிபதி. அந்த நாலாம் இடத்ததிபதி பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து உச்சமாக இருக்கிறதுனால இந்த மாசத்துல உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவு இருக்கிறது. இந்த நாலாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் புதையலுக்கு சமமான யோகங்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் பதினொன்னாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறதுனால முதலீடுல வந்து ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இந்த சமயத்துல நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அந்த முதலீட்டின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் புதன் பாத்தீங்கன்னா அவர் நீச்சபங்க ராஜயோகம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற புதன் பாத்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்றாலும் கூடவே பாத்தீங்கன்னா சனி ராகு இருக்கிறதுனால அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா சிறிய தடை தாமதங்களுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி, அடுத்து இளைய உடன்பிறப்புகளுடைய ஆதரவு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா சிறிய போராட்டங்களுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றிகள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஏப்ரல் மாசத்துல பாத்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு நிதானத்தோடு பொறுமையாக காரியங்களை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும்னு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாகி ராசியில இருக்கிறார். இதனால செய்கின்ற தொழில்ல பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். அதே நேரம் தொழில்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு விரிவாக்கம் செய்யாமல் இருப்பதும் நல்லது. அதே மாதிரி புதிய சொத்துக்கள் வாங்கும் போது பாத்தீங்கன்னா வில்லங்கம் எதுவும் இருக்குதா, அதனால வந்து என்னன்னா அந்த சொத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குவது நல்லது. அப்பதான் வந்து என்னன்னா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இல்லை என்றால் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் பழைய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் கடகராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் இருக்கிறது. அப்புறம் வேலை பார்க்கிறவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சனியினுடைய பத்தாம் பார்வை வந்து என்னன்னா ஆறாம் இடத்துல விழுகுது. இதனால வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அல்லது கருத்து மோதல்கள் என்பது அடிக்கடி வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் வேலை பார்க்கும் இடத்துல வந்து என்னன்னா நீங்க அனுசரித்து செல்வது நல்லது. அப்பொழுதுதான் வேலை பார்க்கும் இடத்துல சுமூகமான நிலை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கேதுனுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் மேல விழுறதுனால உங்களுடைய பெயர் புகழ்ல பாத்தீங்கன்னா களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் நீங்க செய்கின்ற செயல்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரம்ப கல்வி, உயர்கல்வி மற்றும் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாசத்துல வந்து படிப்புல வந்து கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு, நாலு மற்றும் ஏழாம் இடத்து அதிபதியுடன் பாத்தீங்கன்னா சனி, ராகு, சூரியனுடைய தொடர்பு இருக்கிறதுனால உங்களுக்கு படிப்புல பாத்தீங்கன்னா பெரிதான அளவு ஆர்வத்தை ஏற்படுத்த மாட்டார். படிப்புல வந்து தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்று ஒன்பதாம் இடத்துல இருந்து சனி, ராகு, சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அதோடு விரைய செலவுகளும் பாத்தீங்கன்னா அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த ஏப்ரல் மாசத்துல கடகராசினியர்கள் பாத்தீங்கன்னா கண் சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து கவனமாக இருப்பது நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.